விரட்டப்பட்ட ஷைத்தானின் பிடியை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் உமர். அல்ஹம்துலில்லாஹ், நான் இஸ்லாத்துக்கு வந்து 4.5 வருஷம் ஆகுது. இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய பெயர் சந்திரமௌலி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ஒரு உயிரினத்தை பத்தி தான். பட்டர்ஃப்ளை. இது எல்லாருக்கும் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் தெரியும். சின்ன பசங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ கலர் கலராக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற ஃபோட்டோ வந்து நார்மலான ஒரு பட்டர்ஃப்ளை. பட் இதுலேயே நிறைய unique rare butterflies with blue colour அது மாதிரிலாம் நிறைய இருக்கு. ஸோ இது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்கூல் புக்ஸ்லலாம் இது வந்து லைஃப் சைக்கிள் ஆஃப் பட்டர்ஃப்ளை அப்படின்னு ஒரு சின்ன ஒரு டாபிக் சாப்டர் அந்த மாதிரி இருக்கும். அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பட்டர்ஃப்ளை வந்து இப்போ இது ஒரு பெரிய பட்டர்ஃப்ளைன்னு வச்சுக்கோங்களேன். இது இப்படி இப்போ இது வந்து ரெக்கைகளோட இருக்கு. இதே மாதிரி இது சின்னதா இருக்கும் போது இதே மாதிரி இருக்காது. எப்படி வந்து மற்ற விலங்குகள் உயிரினங்கள் நம்ம மனிதர்களே எடுத்துப்போமே, இப்போ சின்ன குழந்தை சிறு வயதுல குழந்தையா இருப்போம் கரெக்டுங்களா? அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா பெருசான போதும் இருப்போம். அதாவது 2 கைகள் 2 கால்கள் எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும், எதுவுமே மாறாது. ஆனா இந்த பட்டர்ஃப்ளை அப்படி இல்லை. இதுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு உயிரினமா தான் அது பிறக்கும் போது இருக்கும். அது எப்படி இருக்கும்னா, ஆக்சுவலி இதுதான் அதோட சிறு வயதுல அந்த சின்ன வயசுல இருக்கும். என்னன்னா ஒரு புழு, வார்ம் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க பாத்தீங்கன்னா இந்த புழுக்கும் இந்த பட்டர்ஃப்ளைக்கும் வந்து டிஃப்ரெண்ட், அதாவது சம்மந்தமே இருக்காது. ஏன்னா இது இந்த புழு வந்து தரையில நடக்கிறது, தரையில இந்த இலைகள் எல்லாம் வந்து ஊர்ந்து போகிறது, இது வந்து கிராலிங் கிரியேச்சர்னு சொல்லுவாங்க. ஆனா பட்டர்ஃப்ளை வந்து ஒரு ஃபிளையிங் கிரியேச்சர். எப்படி வந்து ஒரு கிராலிங் ஒரு கிரியேச்சர் வந்து எவால்வ் ஆயிட்டு ஒரு பறக்கும் ஒரு சக்தி பெற்றது. ஸோ அதை வந்து ஷார்ட்டா சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை பத்தி பார்ப்போம். இது இந்த பட்டர்ஃப்ளை எப்படி அதோட வாழ்நாள் இருக்கும் அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு எக்ஸ்ல இருந்தே ஆரம்பிப்போம். ஒரு பெரிய பட்டர்ஃப்ளை வந்து ஒரு எக்ஸ் லே பண்ணும்போது அந்த எக்ஸ்ல இருந்து வர்றது தான் இந்த வார்ம், கேட்டர்பில்லர்னு சொல்லுவாங்க, புழுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அது வந்து என்ன பண்ணும்னா அதோட சாப்பாடெல்லாம் வந்து இலையில தான் எல்லாமே இருக்கும். இலையில இந்த ஸ்டெம்ஸ்ல தண்டுல அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுல இருக்கிற அந்த சாப்பாடுலாம் சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமா வளரும். அந்த கேட்டர்பில்லர் அந்த புழுலயே கொஞ்சம் பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் அது என்ன ஆகும்னா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். ஒரு புதிய ஒரு வடிவம் உருவத்துக்கு வரும். அது எப்படி வரும் அப்படின்னா, அது தன்னைத்தானே ஒரு கூடு மாதிரி கட்டிக்கும். அது வந்து பியூப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் டெக்னிக்கலா சொல்லணும்னா கிரைசலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது தன்னைத்தானே ஒரு பாய் வடிவத்துல சுத்திக்கும். அது எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் அது பண்ணும்போது இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா எல்லாமே இருக்கும். ஃபர்ஸ்ட் அது புழுவா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பாத்தீங்கன்னா தன்னைத்தானே ஒரு பாய் வடிவத்துல ஒரு கூரை மாதிரி கட்டும். கொஞ்சம் கொஞ்சமா கட்டினதுக்கு அப்புறம் முழுசா இந்த மாதிரி கிரீன் கலர்ல அது ஃபுல்லா கவர் ஆயிடும். இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா கொஞ்ச நாள் கழிச்சு கழிச்சு டெவலப், கொஞ்சம் கொஞ்சமா அது டெவலப் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அதான் இது எப்படின்னா அந்த புழுவா இருக்கிற ஒரு உயிரினம் எப்படி ஒரு பறக்கும் ஒரு உயிரினமா மாறுது. ஸோ அதுதான் இந்த கூரைக்குள்ள நடக்கும். அதாவது கிரைசாலிஸ்ன்னு சொல்ற இந்த ஒரு கூரையில நடக்கும். இது என்ன நடக்கும்னா நம்ம இப்ப இதை பாருங்களேன், நம்மளுக்கு ஒரு ஐடியா வரும். என்ன அந்த புழு இருக்கா, அதுல வந்து ஒரு ஒரு ரெக்கை வரும். அதுக்கப்புறம் அதுக்கு கண்ணு வாய் இது மாதிரிலாம் வரும்னு நினைப்போம். ஆனா அதுதான் கிடையாது. இங்கதான் அது என்ன நடக்குதுன்னா ரொம்ப ஆச்சரியமா நடக்கும். எப்படின்னா அந்த புழுல இருந்து புதுசா ரெக்கைகளோ கால்களோ எல்லாம் முளைக்காது. அது கம்ப்ளீட்டா உருக ஆரம்பிச்சிரும். அந்த புழு ஃபுல்லா உருகி ஒரு திக்கான ஒரு லிக்விட் மாதிரி இருக்கும். ஃபுல்லா தண்ணி மட்டும்தான் இருக்கும் அதுல, ரொம்ப திக்கான தண்ணி. அது பேரு கூ அப்படின்னு சொல்லுவாங்க, GOO. So என்ன ஆகுதுன்னா எல்லாமே டிசால்வ் ஆயிட்டு ஒரு லிக்விட் மாதிரி ஆனதுக்கு அப்புறம் தான் ஃப்ரம் ஸ்கிராச்ல இருந்து அது என்ன ஆகும்னா திருப்பியும் ஒரு புது உயிரினமா அது வந்து வளரும். ஸோ இது என்ன சொல்ல வருதுன்னா எதுவுமே இல்லாததுல இருந்து ஒரு உயிரினம் உருவாகுது. ஆக்சுவலி அங்க எதுவுமே இல்லை, தண்ணியை தவிர்த்து வேற எதுவுமே இல்லை. அப்படி ஒரு லிக்விட்ல இருந்து ஒவ்வொரு நாளா வந்து அதுக்கு ஒரு உருவம் வந்து அதுக்கப்புறம் அது ரெக்கைகள் முளைச்சு ஸோ இந்த மாதிரி வரும். அது வளர வளர அந்த கிரீன் கலர் அந்த கூடு வந்து அப்படியே டிரான்ஸ்பரண்டா மாற ஆரம்பிக்கும். இப்போ பாத்தீங்கன்னா அது கூடு கட்டினதுக்கு அப்புறம் ஃபுல்லாவே கிரீனா இருக்கும். அதுக்குள்ள என்ன இருக்குன்னு நம்மளால பார்க்க கூட முடியாது. ஆனா கொஞ்சம் வளர வளர அதோட ரெக்கைகள்லாம் கொஞ்சம் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அந்த கூடு டிரான்ஸ்பரண்டா மாறும். இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப, அதாவது இப்ப அந்த பட்டாம்பூச்சி வெளியே வர்றதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா அது ரெக்கையும் அப்படியே தெரியும், அப்படியே டிரான்ஸ்பரண்டா மட்டும் உள்ள என்ன இருக்கு அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் சரியான நேரம் வரும்போது அது வந்து அந்த கூரையை பிச்சுக்கிட்டு ஒரு முழு பட்டாம்பூச்சியா பறக்கக்கூடிய ஒரு உயிரினமா வெளியே வரும். ஸோ இது பாருங்களேன், ஆக்சுவலி இது நார்மலா ஒரு குழந்தை வளர்ற மாதிரி இது கிடையாது. ஒரு உள்ள போறது, இப்போ அந்த கூரைக்குள்ள போறது வேற ஒரு உயிரினம், ஆனா கூரையை விட்டு வெளில வர்றது ஒரு புதிய வேற ஒரு உயிரினம். எவ்வளவு ஆச்சரியமானது. இப்படி ஒரு ப்ராசஸ் எதிர்ச்சியா நடக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இப்ப ஏத்தியஸ்ட்லாம் சொல்றாங்க அது சயின்ஸ், அது தானா வளர்ந்துருச்சு, 2 கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுங்க உங்களுக்கு தண்ணி வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது எப்படி முடியும்? ஒரு இது ரெண்டுத்துக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு உயிரினம் வந்து ஒரு கூரைக்குள்ள வந்து ஒரு இந்த ப்ராசஸ்லாம் நடந்து ஒரு வெளியே ஒரு அழகான ஒரு பட்டாம்பூச்சியா வருதுன்னா அது படைத்தவன் ஒருவன் அந்த டிசைன்னா போட்டா மட்டும்தான் வரும். எந்த ஒரு டிசைனரே இல்லாம இவ்வளவு நுணுக்கமான ஒரு கிரியேச்சரை உருவாக்க முடியாது. ஸோ இது எப்படி இதோட ப்ராசஸ் லைஃப் சைக்கிள் பார்த்தோம். பட் இதுலயே நிறைய அற்புதமானதெல்லாம் இருக்கு. எப்படின்னா இதுக்கு வந்து மொத்தமா 2 ஜீன் இருக்கு. அதாவது ஒரு டிஎன்ஏல மொத்தம் 2 ஜீன். ஜீன் நம்ம எப்படி எக்ஸாம்பிள் சொல்றதுன்னா, இப்ப நம்ம அப்பா அம்மாவோட ஜீன் வந்து நம்மளுக்கு வரும். அதாவது அவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்களோ நம்மளும் அதே மாதிரி பண்ணுவோம். இப்போ அவங்க பேசுற விதமா இருக்கட்டுமே, இல்லை அவங்க பிஹேவியரா இருக்கட்டுமே, அதெல்லாம் அந்த ஜீன்ஸ் வந்து நம்மளுக்கும் அந்த சில்ட்ரனுக்கும் வர்றதுனால பேரண்ட்ஸ் பண்ற மாதிரியே அதுவும் பண்ணுவாங்க. ஆனா இந்த இடத்துல இதுல மொத்தம் 2 ஜீன் இருக்கும். கேட்டர்பில்லரா இருக்கும்போது அது வேற ஜீன், ஆனா பட்டர்ஃப்ளையா மாறும்போது வேற ஜீன். ஸோ ஒரே டிஎன்ஏக்குள்ள 2 சம்பந்தமே இல்லாத ஜீன் வரும். ஸோ இது ஒரு யூனிக் ட்ரைட்ஸ் மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் நான் ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கேட்டர்பில்லர் வந்து ஃபுல்லா உருகி ஒரு தண்ணி மாதிரி ஆனதுக்கு அப்புறம் புதுசா இன்னொரு உயிரினம் வரும்னு. ஸோ இப்படி வரும்போது அந்த மெமரி வந்து அப்படியே இருக்குமா. அதாவது கேட்டர்பில்லரா இந்த உயிரினம் இருக்கும்போது அதுக்கு சில ஞாபகம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஞாபகம் இந்த புது பட்டாம்பூச்சிக்கும் அதே ஞாபகம் இருக்குமா. இது எப்படின்னா சயின்டிபிக்கலி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா அந்த அந்த கேட்டர்பில்லரா இருக்கும்போது அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஸ்மெல்ல அதை காமிச்சு காமிச்சு அதை பயமுறுத்திட்டாங்க. பயமுறுத்திட்டு அது என்னாச்சுன்னா அந்த ஸ்மெல் வந்தாலே அது வந்து அது ஆப்போசிட் அதுகிட்ட இருந்து வெளியே தான் போகும். ஸோ பயந்து ஓடுற மாதிரி அதுக்கு பழக்கப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அது வந்து இந்த மாதிரி கூடுக்கு மாறி அது தண்ணியா லிக்விடா மாறினதுக்கு அப்புறம் திருப்பியும் பட்டாம்பூச்சியா வருது பார்த்தீங்களா, திருப்பியும் அதே ஸ்மெல்ல அது கிட்ட கொண்டு போயிருக்காங்க, அது பறந்து போகுது. ஸோ அப்ப அவங்க ப்ரூவ் பண்றாங்க, என்னதான் வந்து இது முழுசா அது கரைஞ்சு தண்ணியா மாறி புதுசா வெளியே வந்தாலுமே அதுக்கு அந்த மெமரி வந்து அப்படியே இருக்கு, அது வந்து மாறாம இருக்கு அப்படின்றாங்க. இன்னொன்னு நான் முதல்லயே சொன்னேன், இந்த பட்டர்ஃப்ளை வந்து நிறைய கலர்ஸ்ல இருக்கும். எல்லோ, ப்ளூ, கிரீன், ரெட் நிறைய கலர்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம நினைப்போம் வந்து அது வந்து அதெல்லாம் வந்து இயற்கையாகவே அதுக்குள்ள வந்து ஒரு கெமிக்கல், அந்த பிக்மெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பயாலஜிக்கல் டேர்ம் ஒன்று. பிக்மெண்ட்ஸ்னா என்னன்னா, இப்போ நம்ம கலர் ஒயிட், பிளாக், கிரே இது எல்லாமே அந்த பிக்மெண்ட்ஸால தான் வரும். ஸோ அந்த மாதிரி இந்த கலர்ஸும் அந்த விங்ஸ்ல இருக்கிற கலர்ஸும் பிக்மெண்ட்ஸால கிடையாது. இது எப்படின்னா அந்த லைட் வந்து இது ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்பரண்டா இருக்குமா, ஓகேங்களா. அந்த லைட் வந்து அந்த டிரான்ஸ்பரண்ட் விங்ஸ்ல பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும்போது தான் அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் வருது அப்படின்றாங்க. ஸோ இதை தான் இப்போ நம்ம ஃபிசிக்ஸ்ல படிச்சுட்டு இருக்கோம். Law of scattering, reflection, refraction, இந்த மாதிரி நிறைய டேர்ம்ஸ்ல படிச்சுட்டு இருக்கோம். ஆனா அவ்வளோ பெரிய ஒரு கான்செப்ட் ஆப்டிக்கல் பிரிசம்ஸ்லாம் நிறைய சொல்லுவாங்க, ஆப்டிக்கல் சம்திங். ஸோ அவ்வளோ பெரிய ஒரு ஃபிசிக்ஸ் ஒரு புத்தகமே இந்த ஒரு சின்ன ஒரு உயிரினத்துல அற்புதமா இருக்கு. அதாவது 100% 200% இதுல அவ்வளோ தெளிவா இருக்கு. அப்ப யாரால இந்த வடிவத்தை யாரால உருவாக்கி இருக்க முடியும்? இப்படிதான் பேட்டர்ன் இருக்கணும். அதுவும் நீங்க அந்த பட்டாம்பூச்சியை பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் விங்ஸ் வந்து அப்படி சிமெட்ரியா இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். இந்த பக்கம் கம்மியாவோ இல்லை இந்த பக்கம் பெருசாவோ சின்னதாவோ அப்படி இருக்காது. ஏன்னா அப்படி இருந்துச்சுன்னா அதால பறக்க முடியாது. இதுல ஏரோடைனமிக்ஸ்ல வரும். அந்த ரெக்கை வந்து கரெக்டான பொசிஷன்ல இருந்தா மட்டும்தான் எதனாலையும் பறக்க முடியும். ஸோ இந்த ஏரோப்ளேன்ஸ்லாம் இந்த பேர்ட்ஸ் எக்ஸாம்பிளை வச்சு தான் ஏரோப்ளேன்ஸ் அதோட மெக்கானிசம் ஏரோடைனமிக்ஸ் கொண்டு வந்தாங்க. ஸோ அவ்வளோ நுணுக்கமா பெர்ஃபெக்டா அதோட டிசைன் பேட்டர்ன்லாம் இருந்தாதான் அதால தன்னைத்தானா அது பறக்க முடியும். இல்லை அது பறக்கவே முடியாது, கீழே விழுந்துரும். ஸோ இதெல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிரியேச்சரோட அத படைப்பிலேயே வந்து அவ்வளோ ஒரு பெர்ஃபெக்ஷன் இருக்கும். ஆக்சுவலி ஹியூமன்ஸால கண்டிப்பா பண்ண முடியாது. ஏன்னா எல்லா ஹியூமன்ஸ் வந்து பெர்ஃபெக்ட் கிடையாது. ஆனா கடவுள் அப்படி இல்லை. நம்மளை படைத்த இறைவன் பெர்ஃபெக்ட். அவன் நினைச்சா எல்லாத்தையும் பெர்ஃபெக்டா படைக்க முடியும். ஸோ இது நீங்க ஒரு படைத்தவனே இல்லாம ஒரு உயிரினமும் வந்திருக்க முடியாது. ஸோ அதை சிந்திச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த பட்டாம்பூச்சியோட வாழ்நாள் வந்து ரொம்ப சின்னதுதான். ஆக்சுவலி வாரம் கணக்குல தான் இருக்கும். மேபி ஒரு வாரம், 2 வாரம், இல்லை 3 வாரம், அந்த மாதிரி வார கணக்குல தான் இருக்கும். ஆனா அது இந்த உலகத்துக்கு எதுக்கு வந்துச்சு, அது ஒரு பர்பஸ்னு ஒன்று இருக்கு. அதை பர்ஃபெக்டா அது முடிச்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள், முட்டையிலேருந்து ஒரு கேட்டர்பில்லர் வெளியே வந்து லார்வாக்குள்ள போயிட்டு பியூப்பாக்குள்ள போயிட்டு அது தன்னைத்தானே கூடு மாதிரி கட்டிட்டு ஒரு பட்டாம்பூச்சியே வெளியே வருது. வந்த உடனே என்ன பண்ணுதுன்னா, இந்த மகரந்த சேர்க்கையெல்லாம் சொல்லுவாங்கல்ல, பாலினேஷன். அதாவது இப்போ இந்த இன்செக்ட்ஸ், பேர்ட்ஸ், இதனாலதான் வந்து நம்ம உலகம் ஃபுல்லா மரங்கள் இருக்கு. ஏன்னா அது என்ன பண்ணா ஒரு செடியில இருந்து அதோட விதைகள்லாம் அதை எடுத்துட்டு மற்ற இடத்துல போய் மற்ற செடியில போய் போடுறது. இதே பறவைகள்னா ஒரு பழத்தை சாப்பிடும், அதோட எச்சத்தை வேற எங்கேயாச்சும் போடும்போது அது ஒரு மரமா வளரும். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணோம்னா அதோட உலகம் ஃபுல்லா இருக்கிற அந்த பட்டாம்பூச்சிலாம் வந்து இந்த மகரந்த சேர்க்கை மூலமா நிறைய மரங்கள் செடிகள்லாம் உருவாக்கும். அது கடைசி நேரத்துல என்ன பண்ணும்னா முட்டைகளை இட்டு அதோட வாழ்நாள்ல அது முடிச்சிடும். இது பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு சிஸ்டமேட்டிக்கா இருக்கும். அதோட பர்பஸ் அதை கரெக்டா முடிச்சிருது. அது வந்து ஒரு நாள் வாழுதோ, 2 வாரம் ஆகுதோ, 3 வாரம் ஆகுதோ, ஆனா அது எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்துச்சோ அதை பெர்ஃபெக்டா முடிச்சிடுது. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு பர்பஸ் இருக்கு. இறைவன் சொல்றான் நமக்கு ஒரு பர்பஸ் இருக்கு. ஸோ அது குரான்ல உங்களுக்கு மென்ஷன் ஆயிருக்கு. நம்ம எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தோம். ஆக்சுவலி நம்ம இப்ப நார்மலா வந்து எப்படி யோசிக்கிறோம்னா, நம்ம ஒரு விஷயத்துல கரெக்டா இருக்கும். அதாவது இந்த லைஃப் வந்து ரொம்ப சின்னதுதான், அந்த விஷயத்துல கரெக்டா இருக்கும். ஆனா அது எப்படி தப்பா புரிஞ்சுக்கிறோம்னா, லைஃப் வந்து ரொம்ப சின்னதா தான் இருக்கு, அதனால என்ன பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ணிடு, இன்னும் வாழ்றது 60 வருஷமோ 70 வருஷமோ, அதனால எவ்வளவு தப்பு பண்ண முடியுமோ அப்படிலாம் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு புரியுது லைஃப்னு ஷார்ட் தான், ஆனா தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இந்த நம்ம மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு. அது ஆக்சுவலி சிலர் வந்து மறுஜென்மம்னு சொல்றாங்க. பட் இறைவன் வந்து மறுஜென்மம்லாம் கிடையாது. நீங்க மரணத்துக்கு அப்புறம் வந்து ஒரு நாள் ஜட்ஜ்மெண்ட் டேன்னு வரும். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி அப்பதான் நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போவோம் நரகத்துக்கு போவோமான்னு சொல்லிட்டு ஒரு ரிசல்ட்ஸ் வர டே அன்னைக்கு. ஸோ நம்ம எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தோம், நம்மளோட பர்பஸ் என்ன, மரணத்துக்கு அப்புறம் நம்ம எங்கே போக போகிறோம்? ஸோ இந்த மூணு கேள்வி தான் வந்து நம்ம ஃபவுண்டேஷனே. ஸோ இதை குரான்ல தெளிவாக போட்டிருக்கு. நீங்கள் உங்களுக்கு இந்த குரான் வேணும் அப்படின்னா நான் முஸ்லீம்ஸுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படும். இந்த வீடியோல கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். ஸோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது தொடர்பான ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அது ரிப்ளை பண்ணுவாங்க. அந்த குரான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக தருவாங்க. வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.